இப்போ இந்த இல்லத்தரசிகள்லாம் மாட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன மாதிரியான பிசினஸ் பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே, அவங்கெல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஈக்விட்டி மார்க்கெட்ல ட்ரேடிங் கத்துக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணி லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்ல பண்ணலாம். ஷார்ட் டேர்ம்ல என்னன்னா RISK எடுக்காம ட்ரேட் பண்றது, அந்த மாதிரி பண்ணலாம்.
இப்போ நீங்க சொல்ற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது நான் ப்ராக்டிக்கலா பே நான் வந்து ஒரு வியூவர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் பேசுறேன்.
சொல்லுங்க. ஓகே,
லோன் இல்லாம இப்போதைக்கு இருக்க முடியாது.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு வகையில எங்கேயாவது போய் லோன் நமக்கு தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு.
எஸ் எஸ்,
ஸோ இந்த லோன்ஸ்ல இருந்து நம்ம எப்படி சேஃபா ஃபேமிலியை வந்து இது பண்றது, ரன் பண்றது? இந்த கோல்டு பாண்ட்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல,
அதுலயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு இடிஎஃப்னு சொல்றது
சே ஃபார் எக்ஸாம்பிள் பிரபலமான கடைகள்ல எல்லாம் வந்து இப்போ அவங்களும் அந்த பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க,
அதேதான். நீங்க எகைன் கடைக்கே போறீங்க, நீங்க கடையை விட்டே வந்துருங்க. நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சாதீங்க, நீங்க மியூட் பண்ணிடுங்க. கடை பேர்லாம் நான் சொல்ல வரல. எந்த சிட்டுலையும் போடாதீங்க. அது எந்த பெரிய கடையா இருந்தாலும் சரி, பெரிய நடிகரா இருந்தாலும் சரி, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
அதுவும் வேஸ்ட்ன்றீங்க.
இப்ப நான் போடுறேங்க, நான் சீட்டு நடத்துறேன். ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க என்கிட்ட, ஒரு லட்ச ரூபாய் சீட்டு. பத்து பேர் வந்த உடனே டென் லேக்ஸ் வந்துருது. ஃபர்ஸ்ட் மந்த் நான் கொடுக்கணும், செகண்ட் மந்த் எனக்கு கரெக்டா அந்த கான்செப்ட் தெரியும் இல்ல, சீட்டோட கான்செப்ட்.
ம் ம் ஆமாம்மா, செகண்ட் மாசம் பூரா நமக்கு.
செகண்ட் மந்த் கம்பெனிக்கு, அப்ப செகண்ட் மந்த் கம்பெனிக்கு மூணாவது மாசம் நான் கொடுக்குறேன், நாலாம் மாசம் நான் எஸ்கேப் ஆயிட்டேன்னா என்ன போவீங்க? என்ன எங்க போய் தேடுவீங்க?
இப்போ இந்த இல்லத்தரசிகள்லாம் மாட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன மாதிரியான பிசினஸ் பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே, அவங்கெல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஈக்விட்டி மார்க்கெட்ல ட்ரேடிங் கத்துக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணி லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்ல பண்ணலாம்.
ம்
ஷார்ட் டேர்ம்ல என்னன்னா RISK எடுக்காம ட்ரேட் பண்றது, அந்த மாதிரி பண்ணலாம்.
ம்
ஏஜென்சிஸ் இன்சூரன்ஸ் சேல்ஸ் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் ஒரு எக்ஸாம் இருக்கு, அதை எழுதி பாஸ் பண்ணி எக்ஸாம் சர்டிஃபை ஆனாங்கன்னா நிறைய பீப்புளை போய் ப்ராப்பகண்டா பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் சொல்லலாம், தாராளமாக இப்போ ஏர்ன் பண்ணலாம், டியூஷன் எடுக்கலாம், so many ways. Idli கடை போடலாம், பெஸ்ட் தானே. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அவ்வளோதான். நமக்கு என்ன வரும்ன்றத சில பேர் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, ட்ரெயினராக இருப்பாங்க, யோகா இன்ஸ்ட்ரக்டராக இருப்பாங்க. சில பேருக்கு என்னென்ன வரும்ன்றது இல்லை. அது மாதிரி பல கலைகள் இருக்கு, எல்லாமே காசு தானே.
கரெக்ட்.
அதுல என்ன பண்ண முடியுன்றதை they have to think. ஒரு டூ ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்பெண்ட் பண்ணா நமக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வருதா? ஈவினிங் சப்பாத்தி போட்டா கூட ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கிறவங்க இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
நிறைய ஃப்ளாட்ல ஒரு நூறு ஃப்ளாட் இருக்கு, ஐம்பது ஃப்ளாட்டுக்கு இவங்க சப்பாத்தி கொடுக்குறாங்க. ஈவினிங் என் ஒய்ஃப்லாம் வரமாட்டாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம், ஈவினிங்லாம் என் ஒய்ஃப் வரவே மாட்டாங்க சார் எங்கே கூப்பிட்டாலும். ஏன்னா ஈவினிங் மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் சப்பாத்தி டிஸ்ட்ரிபியூஷன்.
அது எப்படி அது?
ஒரு ஐம்பது ஃப்ளாட் நூறு ஃப்ளாட் இருக்குன்னா ஐம்பது ஃப்ளாட்ல டெய்லி ஐடி ப்ரொஃபஷனல் தான் ஒர்க் பண்றாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க, சப்பாத்தி எங்கேயோ ஆர்டர் பண்ண போறா, அது இங்கேயே இவங்க கொடுக்குறாங்களா இங்கேயே வாங்கிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி என்ன பண்றது, அது மாதிரி நமக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
They have to think. இப்போ லேடிஸ்லாம் ஸ்விக்கி, ரேபிடோலாம் ஓட்டுறாங்க, பார்த்துருப்பீங்க நீங்களே, கரெக்டா?
ம், ம், ம். ஆமா.
ஸோ அதனால they are earning for additional income தான், தப்பு இல்லையே.
இப்போ நீங்க சொல்ற விஷயத்தை வச்சு பார்க்கும்போது நான் ப்ராக்டிக்கலா பேசுறேன். நான் வந்து ஒரு வியூவர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் பேசுறேன்.
சொல்லுங்க. ஓகே,
லோன் இல்லாம இப்போதைக்கு இருக்க முடியாது.
கண்டிப்பா.
ஏதாவது ஒரு வகையில எங்கேயாவது போய் லோன் நமக்கு தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு.
எஸ் எஸ்
ஸோ இந்த லோன்ஸ்ல இருந்து நம்ம எப்படி சேஃபா ஃபேமிலியை வந்து இது பண்றது, ரன் பண்றது?
லோன்ஸ் எடுக்கிறது தப்பு கிடையாது. லோன் இல்லாம எல்லாராலையும் முடியாது. ஈவன் கவர்மெண்ட்டே லோன் எடுத்து தான் போயிட்டு இருக்கு, புரியுதுங்களா? Foreign bank, so many aids. இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ரோ போடுறோம். மெட்ரோ வந்து போடுறது நம்ம கவர்மெண்ட் இல்லை, ஜப்பான் கிட்ட இருந்து வாங்கி நம்ம போடுறோம், கரெக்டா? அதுக்கு ரொம்ப கம்மி இன்ட்ரெஸ்ட். லோனை வந்து கரெக்டாக பிளான் பண்ணோம். ஃபினான்ஷியல் லிட்ரஸி வேணும்னு தான் நாங்கள் சொல்றது. உன்னோட R O I R O I return on investment, return on equity, அதான் சொல்லுவோம். திருப்பி ரீபேமெண்ட் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற லோனை வாங்கு. நீ உன்னோட தேவை இருபது லட்சமா இருக்கும், இருபது லட்சத்தை வாங்கினா திருப்பி நீ எப்படி கட்டுவ?
அப்பா.
அதுல பாதியை வாங்கிக்கோ, பத்து லட்சம் உனக்கு எலிஜிபிள் கட்ட முடியுமா? உன்னோட சேலரியில சேவிங்ஸ் எவ்வளோ பண்ண முடியுமா? வேற ஏதாவது வருதா? ஹஸ்பண்டு இல்ல ஹஸ்பண்ட் ஒர்க்கிங், ஒய்ஃப் ஏதாவது தருவாங்களா? இல்ல அடுத்த ஜெனரேஷன் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலை பார்க்குறோம், பையனோ பொண்ணோ தலையெடுத்து வேலைக்கு போறாங்களா? அந்த மாதிரி ஸ்டேஜ் பார்க்கணும். இல்ல வேற யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா? அப்பாவுக்கு ஏதாவது பென்ஷன் வருதா? அதுல இருந்து ஏதாவது கொடுப்பாரா? நம்ம அப்படி இருந்தா பிளான் பண்றது இது இருக்கு. So these are all the thing they have to first discuss within the family. என்ன பண்ணலாம், நம்ம அடிஷ்னலாக ஒரு லோன் போகலாமா, பத்து லட்சத்துக்கு போகலாமா, பதினஞ்சு லட்சம் போகலாமான்னா இதெல்லாம் போட்டு கேட்கணும்.
ம்.
இல்லை என்றால் என்ன ஆகும்? லோனே கொடுத்துருவான் அண்ணன் முடியும். சரி ரைட்டு, பேப்பர் நல்லா இருக்கு, சிபில் சூப்பர், அடுத்த நாள் credit forty eight hours loan வந்தாச்சு. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு நைட்டே டின்னர் தானே, வெளில போயிட்டு முதல்ல டின்னரு குடும்பத்தோட கார் ஓலால போய் முதல் ஓலா அங்க போய் எந்த ஹோட்டலோ போய் கொடுக்க போறீங்க.
அது கரெக்ட்.
ஒரு ஐயாயிரம் ரூபாய் குனிஞ்சாச்சு. திரும்பி பார்த்தா இருபத்தோரு நாள்ல பில்லு வந்துடும். ஃபர்ஸ்ட் இஎம்ஐ கட்டணும். ஒரு ரெண்டு மாசம் ஹனிமூன் போற மாதிரி உங்களுக்கு அப்படியே இருக்கிற காசை வச்சு அந்த இஎம்ஐ கட்டிட்டு இருப்போம் நம்மளே. ஒரு நாலு அஞ்சு ஆறு மாசம் போகும், இஎம்ஐ கட்டுறதுக்கு ஸ்ட்ரக் ஆகும்.
ம்.
ரொட்டேட் பண்ண முடியல முச்சி. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம், மாப்பிள்ளை கொடுக்குறேன்டா, மச்சான் கொடுக்குறேன்டான்னு. மச்சான் கையை விரிப்பான், இவன் கையை விரிப்பான். அப்படி அந்த ஸ்டேஜ் வந்த உடனே என்னாச்சு, டிஃபால்ட் ஆனோன்னா தேர்ட்டி டேஸ்க்கு மேல என்ன ஆகும், என்பிஏன்னு சொல்லுவோம் நம்ம, non performing asset.
ம்.
So sixty days வரைக்கும் பார்ப்பான் அவன். சிக்ஸ்டியத் டே முடிஞ்சிருச்சுன்னா என்பிஏ நான் பர்ஃபார்மிங் அசெட்ல போட்டு தேர்ட்டி டு சிக்ஸ்டி பக்கெட்ல இருக்கும்போது கால் வந்துட்டே இருக்கும், எக்ஸிக்யூட்டிவ் வந்து விசிட் பண்ணுவாங்க.
ம்.
சிக்ஸ்டி டேஸ் ஆன உடனே வாரா கடன் எழுதி வச்சிருவான்.
ம்.
அப்போ வந்து சிபில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரேட்டிங் குறைய ஆரம்பிச்சிடும். பாயிண்ட் குறைய ஆரம்பிச்சதுன்னா திருப்பி further you are not in the position to take eligible for loan, further loan எடுக்க முடியாது. உங்கள் பேனை தட்டினா, ஆதாரை தட்டினா பிளாக் மார்க் ஆகிடும். ஸோ அப்போது உங்களுக்கு பின்னாடி ஒரு ஹெல்த்தோ ஒரு பையன் எஜுகேஷனோ வேற ஏதாவது எமர்ஜென்சிக்கு இது பண்ணும்போது அப்போ நம்ம மாட்டிப்போம். அதனால அந்த கரெக்டாக அந்த ஒரு பயம் இருந்ததுன்னா கிரெடிட் கார்டு டெபிட் கார்டெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணி அந்தந்த சைக்கிள்குள்ளே பண்ணிட்டோம்னா இதுவாகும்.
ம் சேஃபா இருக்கலாம்.
இங்கே கர கிரெடிட் கார்டுக்காரன் வந்து கத்துவான், அப்போ என்ன பண்ணுவீங்க?
ம்
லேடிஸ் இருக்கும்போது கத்துனான்னா என்ன பண்ணுறது?
அசிங்கம் தான்.
அசிங்கம். பக்கத்து வீட்டுக்காரர் பாப்பாரு, எதிர் வீட்டுக்காரர் பாப்பாரு, மாடியில தாத்தா இருப்பாரு, என்னடா எதும்பாரு, அப்போ வீணா பிரச்சனை வரும். அப்போ அதெல்லாம் சேவ் பண்ணிட்டு நமக்கு இவ்வளவுதான் முடியும்னா நம்ம நடந்து போகலாம். நம்ம எங்க போனாலும் ஓலால் தான் போவோம். நம்ம இஷ்டத்துக்கு ரஜினி படம் பார்ப்போம், விஜய் படம் பார்ப்போம்னா ஐபிஎல் பார்ப்போம், பிளாக்ல எல்லாம் பிளாக். இன்னைக்கு ஐபிஎல் பார்த்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஐபிஎல் பிளாக்ல ஐயாயிரம் ரூபாய் தான் ஒரு டிக்கெட்டு. ஒரு ஃபேமிலியே போச்சுன்னா முடிஞ்சு போச்சு இல்லை ஒரு மாசம்.
ம் வா.
அப்போ பாக்குறதுக்கு டிவியில பாக்குறதா ஜாலி. அதெல்லாம் உன்னால முடியுமா பாரு, நான் தடுக்கல யாரையும். கஷ்டப்பட்டுன்னு போயிட்டு அங்க போய் தோனியை பார்க்கணும், அவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும்னு அதிங்க.
ம்
மக்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டேஜ் எல்லாருக்கும் வரும். கடவுள் வந்து கஷ்டப்படு, அப்புறம் நீ அந்த ரேஞ்சுக்கு வா, அப்புறம் நீ ஸ்பெண்ட் பண்ணு, என்ஜாய் பண்ணு, பீஸ்ஃபுல்லா இருக்க கத்துக்கோ.
இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி சார். இப்போ வந்து கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னா என்ன பண்ணலாம்? ரேட்டும் அதிகமா இருக்கு, கடனும் வாங்கக்கூடாதுன்னா
அதுக்கு தான் I said gold E T F. Gold இடிஎஃப்ல போய் பாருங்க, எல்லாத்துலயுமே இருக்கு.
இந்த கோல்டு பாண்ட்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல,
அதுலயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு இடிஎஃப்னு சொல்றது
சே ஃபார் எக்ஸாம்பிள் பிரபலமான கடைகள் எல்லாம் வந்து இப்போ அவங்களும் இந்த பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க.
அதுதான். நீங்க எகைன் கடைக்கே போறீங்க, நீங்க கடையை விட்டே வந்துருங்க. நான் த சொல்றேன்னே தப்பா நினைச்சாதீங்க, நீங்க மியூட் பண்ணிடுங்க. கடை பேர்லாம் நான் சொல்ல வரல. எந்த சிட்டுலையும் போடாதீங்க. அது எந்த பெரிய கடையா இருந்தாலும் சரி, பெரிய நடிகரா இருந்தாலும் சரி, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். என்னைக்கு வந்தாலும் யாரும் அன்னைக்கு வந்து ஓடி போன நடிகர் வந்து உங்க வீட்டுல கொடுப்பாரா?
அது எப்படி?
அதனால அந்த சிட்டு ஃபண்டு வேணாம். இன்னைக்கு காசு இருக்கா, எதுக்கு சிட்டுல போட்டு அவரு நம்ம காசை வச்சு அறுபது மாசம் கட்டிருக்கீங்க சார், அஞ்சு வருஷம் கழிச்சு உங்க பொண்ணுக்கு தரேன்னா, அன்னைக்கு உங்க பொண்ணு ஜுவல்லே போடாது, அது அமெரிக்கால போய் படிக்க போகுது, அதுக்கு ஜுவல்லு. உங்க பணம் உங்ககிட்டயே இருக்கட்டும்ங்க, அது பேங்க்லயே இருக்கட்டும்ங்க, கரெக்டா? நீங்க ஏன் வந்து சிட் ஃபண்டுக்கு போகாதீங்க. கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னா இடிஎஃப் கோட்டக் பேங்க்ல இருக்கு, இல்ல நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்.
ம் அது எப்படி? அது
நீங்க கோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போய் இடிஎஃப்னு தட்டுங்க, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் வருவாங்க.
எவ்வளோ வரும் மினிமம்?
நீங்க இந்த ரேட்ல இருந்து இதை விட கொஞ்சம் கம்மியா வரும் ரேட்.
மாசம் மாசம் கட்டணுமா?
நீங்க மாசம் மாசம் வாங்கிக்கலாம், நீங்க எப்ப தேவையோ வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பவுனா வாங்கலாம். அது வந்து பாண்ட்ஸ் இருபதாயிரம் அந்த மாதிரி பாண்ட்ஸா போடுவாங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி. இதுல உங்களுக்கு எப்ப வேணுமோ இடிஎஃப் பேப்பர்ல இருக்கும், அவ்வளவுதான். பேப்பர்ல இருந்தா அது நத்திங், உங்களுக்கு மெயில் வந்துடும், இது பண்ணணும். நீங்க பத்திரப்படுத்தி ஐயோ கோல்டை பார்த்துக்கணும், எவனா திருட வேணாம், அந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு, ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அதுவும் அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. So that is safe.
okay, Safe. இப்போ இந்த சீட் எல்லாம் போடுறாங்க இல்லையா சார், அது வந்து பெனிஃபிட்டா?
இல்லைங்க, சீட் கண்டிப்பா பெனிஃபிட்டே கிடையாது. நீங்க யாரை வேணாலும் நல்ல எக்கனாமிஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனந்த் ஸ்ரீனிவாசன் மாதிரி ஒருத்தர் இருப்பார், அவர் எல்லாமே சொல்லியிருப்பார் கோல்ட் சீட்லாம் போடாதீங்கன்னு. கோல்ட் சீட்ஸ்ல போடாதீங்க, அதுக்கு கோல்டா வாங்கிக்கோங்க, அவ்வளோதான் நான் அட்வைஸ் பண்ண முடியும்.
ஓகே, இதை வந்து சீட்டு போடக்கூடாதுன்றீங்க.
<laughs> யா
இதை தாண்டி இந்த மாச சீட்டுன்னு சொல்லுவாங்களே, ஒரு லட்ச ரூபாய் சீட்டு, ரெண்டு அதுவும் வேஸ்ட்டுன்றீங்களா?
ஆமா, அதுவும் வேஸ்ட்டு. இப்போ நான் போடுறேங்க, நான் சீட்டு நடத்துகிறேன், ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க என்கிட்ட, ஒரு லட்ச ரூபாய் சீட்டு.
பத்து பேர் வந்த உடனே டென் லேக்ஸ் வந்துடுது. ஃபர்ஸ்ட் மந்த் நான் கொடுக்கணும், செகண்ட் மந்த் எனக்கு கரெக்டாக அந்த கான்செப்ட் தெரியும் இல்லை, சீட்டோட கான்செப்ட்.
ம் ம் ஆமாம்மா, செகண்ட் மாசம் பூரா நமக்கு.
செகண்ட் மந்த் கம்பெனிக்கு, அப்போ செகண்ட் மந்த் கம்பெனிக்கு மூணாவது மாதம் நான் கொடுக்குறேன், நாலாம் மாதம் நான் எஸ்கேப் ஆயிட்டேன்னா என்ன போவீங்க? என்ன எங்கே போய் தேடுவீங்க?
ம்
எங்கே போய் பிடிப்பீங்க? சீட்டு ஃபண்டு நடத்தி தான் டெய்லி பேப்பர்ல படிக்கிறோம், ஏமாத்திட்டு ஓடி போயிருக்கான்ட்டு. அவனை ஒன்றும் பிடிக்கவும் முடியாது, வாங்க முடியாது. இன்னைக்கு பெரிய பெரிய கம்பெனியில போட்ட சிட் ஃபண்ட்ஸ் இதெல்லாமே வாங்க முடியல. நிறைய உங்களுக்கு போய் டாக்குமெண்ட்டோட வச்சுட்டு இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆனவங்கலாம் கூட இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட மயிலாப்பூர்ல, I don't want to name the company, election நடக்கிறதுனால ஓகே, உங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மயிலாப்பூர்ல Hindu benefit fund something, I don't want ஃபுல்லாக சொல்ல விரும்பலன்னா எலெக்ஷன் முடிஞ்சோன்னு சொல்கிறேன். அவங்க கிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு போச்சு, எவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, டெய்லி நடைய நடக்கிறாங்க.
ம்
டெய்லியே நடக்கணும். அதுக்கு நீ பேங்க்லேயே போட்டு போ, போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போட்டு போ, பரவாயில்ல. உனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட எங்கேயுமே போகாது. பேங்க் போஸ்ட் ஆஃபீஸ்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல போடு போடுன்னு சொல்லிட்டு நிறைய பெரியவங்க எல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
What is it? இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கேமராமேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீல் பி ஹார்ட்லி ஒரு டுவெண்ட்டி டூ அந்த மாதிரி இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ், ஓகே, சின்ன வயசு.
போஸ்ட் ஆஃபீஸ்ல இப்போ அவர் எவ்வளோ மாசம் போடலாம்?
மாசம் போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாயிலேருந்து போடலாம், ஆயிரம் ரூபாய் போடலாம், ஐயாயிரம் ரூபாய் போடலாம்.
ம் சே ஒரு ஒரு ஆள் வந்து ஆயிரம் ரூபாய் போடுறான்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் போடலாம். எம்ஐஎஸ்னு ஒன்று இருக்கு, மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு.
சரி, இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுதுங்க.
ஓகே,
அவங்க வந்து மாசம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் போடுறாங்கன்னா என்ன பெனிஃபிட்?
தாராளமா போடலாம். சரி, அதுல பெனிஃபிட் என்ன, பெனிஃபிட் இல்லை நீங்க வந்து பாத்தீங்கன்னா எகைன் எதோட கம்பேர் பண்ணி நீங்க கேக்குறீங்க பெனிஃபிட்டை?
நான் மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறேன், எனக்கு என்ன வரும்?
மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறீங்க, அதை வந்து லாங் டேர்ம் இப்போ ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போட்டீங்கன்னா தான் பெனிஃபிட் இருக்கும்.
ஆ அதான் கேட்குறேன்.
நீங்க ஷார்ட் டேர்ம் ஆறு மாசத்துல போட்டானா ஷேர் மார்க்கெட் மாதிரி கேக்குறீங்க. அதனால தான் நான் ஷேர் மியூச்சுவல் ஃபண்ட் சொல்லலை. ஏன்னா மக்கள் நான் அதுக்கு மார்க்கெட் பண்ணுவேன்றதா நீங்க பேங்க் போஸ்ட் ஆஃபீஸ்ல போட்டுக்கோங்க.
சரி, இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல ஒருத்தவங்க போடுறாங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறாங்க.
எஸ், ஓகே,
சரி, ஒரு முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தன் ஐயோ எனக்கு வந்து பென்ஷன்லாம் கிடையாதுப்பா, நான் வயசான காலத்துல நான் என்னையா பண்ணுவேன் அறுபது வயசுல சீனியர் சிட்டிசன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு போடுறான்னு வைங்க, மாசம் ஆயிரம் ரூபாய்.
கிடையாது. எஸ், ஆமா, கரெக்ட். ஆ,
சே முப்பத்தஞ்சு வயசுல ஒருத்தன் போடுறான், அவனுக்கு வந்து அறுபது வயசுல என்ன பெனிஃபிட்?
அறுபது வயசுல நீங்க பாத்தீங்கன்னா ஏழரை பர்சன்ட் கிடைக்கும், அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் கிடைக்காது.
என்ன மாசம் வரும் அதுல?
மந்த்லி உங்களுக்கு போட்டுக்கோங்களேன், செவன் பர்சன்ட் ரிட்டர்ன் போட்டுக்கோங்களேன்.
மாசம் ஆயிரம் ரூபாய்னா ஒரு இருபது வருஷத்துக்கு எவ்வளோ?
பன்னெண்டு ஏழு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் ஆயிரம்னா பன்னெண்டாயிரம் போடுறாரு, ஏழு பர்சன்ட் போட்டுக்கோங்களேன், எட்நூத்தி நாலாயிரம் ரூபாய் வரும் இன்ட்ரெஸ்ட்.
ம் ம் ம்
அவ்வளவுதான், அவ்வளவுதான் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு சிட் ஃபண்ட் மாதிரி ஓடி போக மாட்டான், பெனிஃபிட் ஃபண்ட் மாதிரி அள்ளின்னு போக மாட்டான். உங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து என்னன்னா வருஷா வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டே இருப்பான். பேங்க்கோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இவங்கெல்லாம் வந்து நீங்க எழுதி கொடுக்கணும். குவார்டர்லி இன்ட்ரெஸ்டா, ஆனுவல் இன்ட்ரெஸ்டா, மந்த்லி இன்ட்ரெஸ்டா நீங்க கேட்குறீங்கன்னா அந்த புக்கில் வரவு வச்சு கொடுத்துட்டே இருப்போம், எங்கேயும் ஓட போறது இல்லை.
ம்
ஸோ இதெல்லாம் தான் சேஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட். நாம என்ன பண்ணோம், ரிஸ்கே எடுக்காத பண்றது.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் போனீங்கன்னா இன்னும் பன்னெண்டுலேருந்து முப்பத்தாறு பர்சன்ட் வரைக்கும் கிடைக்கிறதெல்லாம் இருக்கு. எகைன் அதெல்லாம் போனால் கொஞ்சம் ரிஸ்க்கு அப்படின்னா நான் அட்வைஸ் பண்ணலை. அதெல்லாம் சில ஹை எண்ட் பீப்புள்ஸுக்கு இருக்கு. அண்ட் மாசமே எஸ்ஐபியில் போடலாம். யார் வேணாலும் எஸ்ஐபி. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்ஐபி ஆயிரம் ரூபாய் போடுறதுக்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபியில் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா, ஒரு பத்து வருஷம் போட்டிங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸ் போட்டதை விட கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்கும்.
என்ன இருக்கும்?
என்னன்றது நான் நம்பர் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதுல வந்து நம்பர் சொல்லக்கூடாது. அதுக்காக நான் சொல்ல பெட்டர் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். நீங்க அதை தனியாக காண்டாக்ட் பண்ணீங்கன்னா என் நம்பர்ல நான் I will guide you. Advice anything, இதுல போடுங்க அதுல போடுங்கன்னு சொல்ல, உங்க கிளாரிட்டியை நான் கிளியர் பண்ணி தரேன். ஓகே, அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணாலும் போடுங்க. பேங்க்ல போடலாம், போஸ்ட் ஆஃபீஸ்ல போடலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போடலாம், ரயில்வேஸ்ல போடலாம், தமிழ்நாடு பவர் ஃபைனான்ஸ்ல போடலாம். அது மாதிரி நிறைய இருக்கு. That I will tell. நீங்க என்ன போடலாம். டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம். மக்கள் டேர்ம் இன்சூரன்ஸே எடுக்கிறதில்ல. ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கலாம். அதெல்லாம் எடுக்க மாட்டாங்களே மக்கள். இப்போ திடீர்னு இருக்கும். இன்னைக்கே நான் இந்த இன்டர்வியூ முடிஞ்சு அப்படியே அடுத்த பத்து நிமிஷத்துல ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டேன்னா டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கணும். எனக்கு இருந்ததுன்னா நான் ஒரு ரெண்டு கோடிக்கு இருக்கு, மூணு கோடிக்கு இருக்குன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா குழந்தை இருக்கு, கரெக்டா? என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா ஸோ மக்கள் அதெல்லாம் தான் யோசிக்கணும்.
அவ்வளவுதான்.
என்ன டேர்ம்னா என்ன, அதை பத்தி அதுல இன்வெஸ்ட் பண்றது என்ன, ஹெல்த் இன்சூரன்ஸ், ஆனுவல் செக்கப் ஏதாவது பண்றோமா? ஒன்றும் கிடையாது. ஸோ அதெல்லாம் மக்கள் பிளான் பண்ணி அந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸிக்கு வந்தாதான் வந்து இந்த ப்ராப்ளம்லேருந்து நம்ம மூவ் ஆக முடியும். இல்லைன்னா கண்ட்ரி வந்து க்ரோ ஆயிட்டு இருக்கும். India as a country grow ஆயிடுத்து grow ஆயிடுத்தும்பாங்க எல்லாரும் பொலிட்டீஷியன்ஸும். நாம அப்படியே தான் இருப்போம்.
ஸோ ரொம்ப வெல் எக்ஸ்பிளைன்டு சார், எலாபரேட்டாக சொன்னீங்க. Thanks a lot and நன்றி.
Thank you, thank you, thank you madam.